திமுகவின் கம்பீரத்தை சிதைத்து விடாதீர்கள், செந்தில் பாலாஜிக்கு எதிராக சீறுகிறார் N K K P Raja. தமிழக சட்டமன்ற தேர்தலில் மேற்கு மண்டலத்தில் உள்ள கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், கரூர் ஆகிய ஆறு மாவட்டங்களில் உள்ள முப்பத்தொன்பது சட்டமன்ற தொகுதிகளின் பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை திமுக தலைமை நியமித்துள்ளது. இந்த மாவட்டங்களில் செந்தில் பாலாஜி யாரை கைகாட்டுகிறாரோ அவருக்குத்தான் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்பது உடன்பிறப்புகளின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த ஐந்து மாவட்டங்களில் உள்ள அமைச்சர்கள், எம் எல் ஏக்கள், மாவட்ட ஒன்றிய நகர செயலாளர்கள் செந்தில் பாலாஜியின் விசுவாசிகளாக தங்களை காட்டிக்கொள்வதில் கூடுதல் அக்கறை செலுத்தி வருகிறார்கள். இதன் உச்சமாக சமீபத்தில் செந்தில் பாலாஜியின் பிறந்தநாள் வந்த நிலையில் நிர்வாகிகள் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டுக்கொண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போஸ்டர்கள், சமூக வலைதளங்கள், ரீல்ஸ் இவற்றோடு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் வரை கொண்டாட்டம் உச்சத்திற்கு சென்றது. கொங்கு மண்டல திமுகவில் பரவும் இந்த பாலாஜி புராணம் மூத்த திமுக நிர்வாகிகளிடையே எரிச்சலையும் வருத்தத்தையும் கிளப்பிவிட்டுள்ளது. அதன் எதிரொலியாக ஈரோடு மாவட்ட திமுக முன்னாள் அமைச்சர் என் கே கே பி ராஜாவின் வடிவில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செந்தில் பாலாஜி பிறந்த நாளையொட்டி ஈரோடு மாவட்டம் டி என் பாளையம் ஒன்றிய திமுக செயலாளர் எம் சிவபாலன் வடிவமைத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் மாண்புமிகு மேற்கு மண்டலமே என குறிப்பிட்டு செந்தில் பாலாஜியின் நான்கு படங்கள் மையப்பகுதியில் இடம்பெற்றுள்ளது. திமுக தலைவர் ஸ்டாலின், உதயநிதி படங்கள் மேல் பகுதியில் சிறிதாகவும் பெரியார், அண்ணா, கலைஞர் படங்கள் ஸ்டாம்ப் சைஸிலும் பதிவிடப்பட்டுள்ளது. இதனால் திமுக தகவல் தொழில்நுட்ப அணியைச் சேர்ந்த ஜுனாயத் என்பவரது வாழ்த்து செய்தியில் திமுக தலைவர்கள் பெயர் படங்கள் இடம்பெறவில்லை. இந்த இரண்டு போஸ்டர்களும் தனது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைத்த முன்னாள் அமைச்சர் என் கே கே பி ராஜா, ஏன்டா மானம் கெட்டு திரிகிறீர்கள், ஜெயிக்க சொல்லுங்கடா பார்க்கலாம். ஒரு பதிவிலேயே தலைவர் படமே இல்லை, இன்னொன்று தலைவர் படம் ஸ்டாம்ப் சைஸில் இருக்கு. அடுத்து தளபதி படத்தை விட்டு இவருடைய நான்கு படங்கள் போஸ்டரில் பெருசாக போட்டிருக்கு. ஏன்டாடே இதுக்கு கூட ரோசம் வரலைன்னா அப்புறம் எதுக்குடா கருப்பு சிவப்பு கொடி கட்டுறீங்க? மனுஷனா திமுக காரனா இருக்கணும்னு யோசிங்க. ரொம்ப அசிங்கமாக போகுது. பதினெட்டு வயசுலேயே இருந்து நான் கருப்பு சிவப்பு கொடி கட்டியவன். இந்த படத்தை பார்த்த பிறகு நானும் எதுவும் சொல்லலைன்னா வேறு யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க என்று வாய்ஸ் மெசேஜ் போட்டிருந்தார். கொங்கு மண்டலத்தில் N K K P Raja எழுப்பியுள்ள இந்த களக்குரலை திமுக தலைமை எப்படி எதிர்கொள்ளப் போகிறது என்பது செந்தில் பாலாஜியின் எதிர்கால நடவடிக்கையிலிருந்து தெரிய வரும் என்று எதிர்பார்ப்பில் உள்ளனர் திமுக மூத்த நிர்வாகிகள்.